சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை
90 அடி கொள்ளளவு கொண்டது. தற்போது அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான கேரள மாநிலம் மூணாறு, மறையூர் பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாறு, சின்னாறு, கூட்டாறு உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அமராவதி அணைக்கு வரும் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தற்போது அமராவதி அணை முழு கொள்ளளவை எட்டியதால் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 7000 கனஅடி வரை வந்து கொண்டிருக்கிறது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து 7000 கனஅடி உபரி நீரை அப்படியே அமராவதி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் திருப்பூர் மற்றும் கரூர் ஆகிய இரண்டு மாவட்ட கரையோர பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வருவாய்த்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாறு மற்றும் மறையூர் இந்த பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் அணைக்கு வரும் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அணையின் நீர்வரத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதே போல அமராவதி பாசனத்தில் தற்பொழுது 7500 ஏக்கர் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதனால் இப்பகுதியில் உள்ள விவசாயிகளும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து அணைக்கு வரும் நீர்வரத்தை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். பிரியா.
விவரங்களுக்கு நன்றி மோகன். கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மா.